உலகத்தோடு நாமும் தண்டனை தீர்ப்பு அடையாதிருக்கவே இப்படி செய்கின்றார்.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் பலாலியில் இருக்கிறோம். பலாலி ஆரோக்கிய மாதா ஆலயத்தில் வருடாந்த பெருந்திருவிழா பத்து நாட்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இன்றைக்கு இரவு இந்த திருவிழா நடைபெற்று நாளைக்கு வந்து இறுதி நாள் நிகழ்வு நடைபெற இருக்குது. நாங்கள் இன்றைக்கு அந்த இரவு திருவிழா எப்படி இருக்க போகுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி விட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக வாங்க, நாங்கள் உள்ளே போய் பூஜை எல்லாம் பார்ப்போம்.
இந்த பெருநாளுக்காக இந்த பலாலி ஊரே கோலாகலமாக காட்சியளிப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வீதிகளினுடைய இரு மரங்கிலும் அந்த கொடிகளெல்லாம் நாட்டப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டிருக்குது. மக்களெல்லாம் ஆர்வத்தோடு இந்த பெருநாளை கண்டுகளிக்கிறதுக்காக போய் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ச்சியாக வாங்குவோம், நாங்கள் சர்ச்சில் போய் எப்படியான பூசை வழிபாடுகள் நடைபெறுகிறது என்று போய் பார்ப்போம்.
பூஜை ஆரம்பமாக போகுது, நாங்கள் பார்ப்போமா.
நான் பாவியை ஏற்றுக்கொள்கின்றேன். கடமையில் தவறாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. வேண்டிக் கொள். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆகவே எவராவது தகுதியற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டால் அல்லது ஆண்டவரின் கிண்ணத்தில் பருகினால் அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக குற்றம் புரிகின்றார். எனவே ஒவ்வொருவரும் தம்மை சோதித்தறிந்த பின்பே இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்தில் பருக வேண்டும். நம்மை நாமே சோதித்தறிந்தோமானால் நாம் தீர்ப்புக்கு ஆளாக மாட்டோம். இப்போது ஆண்டவர் நம்மை தீர்ப்புக்கு ஆளாக்கினால் அது நம்மை தண்டித்து திருத்துவதற்கு. உலகத்தோடு நாமும் தண்டனை தீர்ப்பு அடையாதிருக்கவே இப்படி செய்கின்றார். எனவே என் சகோதர சகோதரிகளே, உண்பதற்காக நீங்கள் ஒன்று கூடி வரும்போது ஒருவர் மற்றவர்களுக்காக காத்திருங்கள். ஒருவருக்கு பசித்தால் அவர் தம் வீட்டிலேயே உணவருந்தட்டும். அப்போது நீங்கள் கூடி வருவது ஆண்டவருக்கு தண்டனை தீர்ப்பை வருவிக்காது. மற்றவை குறித்து நான் வரும்போது அறிவுரைகள் தருவேன்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
ஆண்டவரே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஆண்டவர் என்னுடைய விண்ணப்பத்தை கேட்கின்ற ஆண்டவராக நீர் இருக்கின்றீரே என்று சொல்லி அந்த ஆண்டவரை பார்த்து உங்களுடைய விண்ணப்பங்கள், ஏக்கங்கள், கவலைகள், சோர்வுகள், மனக்குழப்பங்கள் அனைத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் எடுத்து வந்து உங்களுடைய விண்ணப்பத்தை.
ஆண்டவரை நோக்கி.
உன்னில் இருந்தவள் விண்ணுக்குயர்ந்தவள் உன்னை மறியதில்.